சர்வதேச மகளிர் தினத்தை ஒட்டி கரூரில் நடைபெற்ற புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நடைபயணத்தில் திரளான பெண்கள் பங்கேற்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கரூர் ரோட்டரி ஏஞ்சல் சங்கம், அமிர்தா மருத்துவமனை மற்றும் ரத்னா மருத்துவமனை இணைந்து கரூரில் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நடைபயணம் இன்று நடத்தினர். கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தொடங்கிய இந்த நடைப்பயணத்தை மாநகராட்சி ஆணையர் சுதா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நடைப்பயணத்தில் பங்கேற்றவர்கள் மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்ப வாய் புற்றுநோய் தாக்குதலுக்கு ஆளாகும் மகளிர் பாதுகாப்பது, தடுப்பது குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு சென்றனர். கரூர் அரசு தலைமை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருந்து தொடங்கிய நடைப்பயணம் காந்தி கிராமம், திருச்சி தேசிய நெடுஞ்சாலை வழியாக நகராட்சி விளையாட்டு திடலில் நிறைவு பெற்றது. ரோட்டரி கிளப் ஏஞ்சல் பக்கத் தலைவர் கார்த்திகா லட்சுமி வரவேற்பு உரையாற்றினார். நிகழ்ச்சியில் மருத்துவக் கல்லூரி முதல்வர், மருத்துவமனை மருத்துவர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.